முருங்கைக்கீரை இலை, பூ, காய், விதை, வேர், பட்டை, பிசின் என அடிபாகம் வரை அனைத்தும் மருத்துவ பொக்கிஷங்கள். முருங்கைக்கீரையை வாரத்தில் இரண்டு நாட்கள் சாப்பிட்டால் ஆஸ்பத்திரிக்கு போக வேண்டிய அவசியமே வராது. வீடியோவின் முடிவில் உங்கள் உணவில் முருங்கை பொடி, முருங்கை பூ, முருங்கை விதை எப்படி சேர்க்கலாம் என்பதை இந்த வீடியோவில் பார்ப்போம். கை, கால் வலி, உடலில் வாத தன்மை அதிகரிக்கும் போதும் கடின உழைப்பில் ஈடுபட்ட பின்பும் சிலருக்கு உடல் மற்றும் கை கால்களில் வலி ஏற்படுகின்றன. இத்தகைய பிரச்சனைகளால் அவதிப்படுபவர்கள் முருங்கை இலைகளை உருவி அதன் காம்புகளை நீக்கிவிட்டு அந்த முருங்கை இலைகளை சேர்த்து மிளகு ரசம் வைத்து சாப்பிட்டு வந்தால் கை, கால் உடம்பின் வலிகள் அனைத்தும் தீரும். மலட்டுத்தன்மை எந்த ஒரு ஆணுக்கோ அல்லது பெண்ணுக்கோ உடலில் எந்தவிதமான குறைபாடுகள் இல்லாமல் இருந்தால் குழந்தை பிறப்பதில் தடையேதும் இருக்காது. தற்காலங்களில் சத்தில்லாத மற்றும் கலப்படங்கள் நிறைந்த உணவுப் பொருட்களை அனைவரும் சாப்பிடுவதால் மலட்டுத்தன்மை பிரச்சனை அதிகரித்து காணப்படுகிறது. ஆண் பெண் இரு பாலர்களும் முருங்கை இலைகளை வேக வைத்து அடிக்கடி சாப்பிட்டு வந்தால் மலட்டுத்தன்மை குறைபாடு நீங்கி குழந்தை பிறக்க வழிவகை செய்யும். நீரிழிவு நோயாளிகளுக்கு முருங்கையைப் போன்ற மாமருந்து இல்லை என்கிறார்கள். குளுக்கோஸ் அளவை கட்டுப்படுத்துவதில் முக்கிய பங்கை வகிக்கிறது முருங்கை கீரை. நீரிழிவு கண், சிறுநீரகங்கள், நரம்புகள் மற்றும் இரத்த நாளங்களுக்கு சேதத்தை ஏற்படுத்தும். ஒரு ஆய்வுயின்படி தினமும் ஐம்பது கிராம் முருங்கை இலைகளை பயன்படுத்தி இரத்தத்தில் உள்ள சர்க்கரையின் அளவையும் சிறுநீரில் குளுக்கோஸ் மற்றும் புரதத்தையும் குறைக்க முருங்கை கீரை உதவுகிறது. எனவே சர்க்கரை நோயை கட்டுப்படுத்துவதில் பெரும் பங்கு வகிக்கிறது முருங்கை கீரை. எலும்பு வலுவாகும் முருங்கை கீரையை எடுத்துக்கொண்டால் பாலில் உள்ளதை விட நான்கு மடங்கு அதிக கால்சியம் சத்து உள்ளது. எனவே வாரத்தில் இரண்டு முறையாவது முருங்கை கீரையை உணவில் இருக்குமாறு பார்த்துக் கொள்ளுங்கள். இரும்புச் சத்து, வைட்டமின்கள் மற்றும் கால்சியம் முருங்கைக்கீரையில் அதிகளவு உள்ளது. முருங்கைக்கீரையை மசித்து பாலுடன் சேர்த்து சாப்பிட்டு வர இரத்தம் சுத்திகரிக்கப்படும். முருங்கைக்காய் உடலிலுள்ள எலும்புகளை நன்றாக வலுவடையச் செய்து தெம்புடன் இருக்க உதவும். இது எலும்பு வளர்ச்சிக்கு மட்டுமல்லாமல் அடர்த்திக்கு மிகவும் நல்லது. தோல் வியாதிகள் உணவில் ஊட்டச்சத்து குறைபாடுகள் மற்றும் வெளிப்புற காரணிகளால் சிலருக்கு தோல் சம்பந்தமான வியாதிகள் ஏற்படுகின்றன. முருங்கைக்கீரையில் தோல் வியாதிகள் மற்றும் இதர தோல் சம்பந்தமான குறைபாடுகளை போக்க உதவும் வைட்டமின்கள், புரத சத்துக்கள் போன்றவை நிறைந்துள்ளன. முருங்கைக்கீரையை அடிக்கடி சாப்பிட்டு வருபவர்களுக்கு தோலில் சுருக்கங்கள் ஏற்படுவது குறைந்து அனைத்து விதமான தோல் வியாதிகளும் விரைவில் நீங்க உதவுகிறது. சுவாச பிரச்சனை கீரையை பொரியல் அல்லது மசியல் செய்து அடிக்கடி உணவில் சேர்த்து வந்தால் ஆஸ்துமா, வீசிங் போன்ற எந்த சுவாச பிரச்சனைகளும் நெருங்காது. முருங்கைக்காயில் வைட்டமின் சி உள்ளது.
தொண்டை வறட்சி, சளி போன்ற பிரச்சனையால் உடல் நலக் குறைவு ஏற்பட்டால் அதை சரிசெய்ய முருங்கை சூப் தயாரித்து சாப்பிட்டால் உடனடி நிவாரணம் கிடைக்கும். உயர் இரத்த அழுத்தம், இரத்த அழுத்த அளவை கட்டுப்படுத்த முருங்கை இலை கஷாயம் உதவியாக இருப்பது பல ஆய்வுகளில் கண்டறியப்பட்டுள்ளது. முருங்கைக்காய் கஷாயம் அருந்திய இரத்த அழுத்த நோயாளிகளுக்கு சிஸ்டாலிக் மற்றும் டயஸ்டாலிக் இரத்த அழுத்தம் இரண்டிலும் குறிப்பிடத்தக்க அளவு கட்டுப்படுத்தப்பட்டுள்ளது ஆய்வில் கண்டறியப்பட்டுள்ளது. கண் ஆரோக்கியத்துக்கு கண் பார்வை கூர்மை பெற கேரட் சாப்பிட வேண்டும். கால்சியம் சத்திற்கு பால் அருந்த வேண்டும். விட்டமின் சி சத்திற்கு ஆரஞ்சு, பொட்டாசியம் சத்திற்கு வாழைப்பழம் என்று சொல்வார்கள். ஆனால் இவற்றிலுள்ள சத்துகளின் அளவை விட அதிகமாகவும் ஒட்டுமொத்தமாகவும் முருங்கைக்கீரையிலேயே உள்ளது. முருங்கைக்கீரை வெறுமனே வாணலில் லேசாக வதக்கி கண்களின் மீது கட்டி வந்தாலும் கண் தொடர்பான கோளாறுகள் நீங்கும். அதேபோல மாலை கண் பிரச்சனையை தீர்க்கவும் இந்த முருங்கையே உதவுகிறது. இரும்புச்சத்து நமது இரத்தத்தில் நோய் எதிர்ப்பு திறன் அதிகம் உருவாகவும், காயம்படும் காலத்தில் இரத்தம் வேகமாக உறையவும், இரத்தத்தில் ஹீமோகுளோபின் சத்துக்கள் அதிகரிக்கவும் இரும்புச்சத்து இன்றியமையாததாக இருக்கிறது. இந்த இரும்புச்சத்து முருங்கை கீரையில் அதிகம் உள்ளன. எனவே குறைந்தபட்சம் வாரம் ஒரு முறையாவது முருங்கைக்கீரையை பக்குவம் செய்து சாப்பிட்டு வருவது உடல் ஆரோக்கியத்திற்கு நல்லது. முருங்கைக்கீரை சூப் எப்படி செய்வது? இளம் முருங்கைக்கீரையை நன்கு ஆய்ந்து ஒன்றுக்கு இரண்டு பங்கு நீர் விட்டு அரிசி கழுவிய நீர் இன்னும் நலம். கொதித்ததும் பொடியாக நறுக்கிய வெங்காயம், சீரகம், மிளகு சேர்த்து சிறிது உப்பு சேர்த்து நன்கு கொதித்ததும் இருபது நிமிடம் போல அடுப்பில் வைத்து முருங்கை இலைகள் வெந்து ஒன்றரை பங்காக நீர் சுண்டியதும் அதை நன்கு மசித்து வடிகட்டியில் வடித்து அந்த நீரை அருந்துவதே முருங்கைக்கீரை சூப். இதில் அவரவர் ருசிக்கேற்ப இஞ்சி, பூண்டு, காரம் போன்றவற்றை சேர்த்து பருகலாம். முருங்கை பூவை அரைத்து பாலில் கலந்து கொதிக்க வைத்து பனங்கற்கண்டு சேர்த்து காலை மற்றும் மாலை சாப்பிட்டு வந்தால் நினைவாற்றல் அதிகமாகும். சர்க்கரை நோய் குணமாகும். உடல் வலுவடையும், நரம்புகள் புத்துணர்வு பெறும், ஆண்மை அதிகரிக்கும். துவரம் பருப்புடன் முருங்கை பூவை வேக வைத்து சிறிதளவு தேங்காய் அரைத்து சேர்த்து அதனுடன் பச்சை மிளகாய் போட்டு கடைந்து சாப்பிட்டு வர விந்தணு குறைபாடு நீங்கும். முருங்கை விதைகள் நம் கல்லீரலுக்கு தீங்கு விளைவிக்காமல் பாதுகாக்க உதவுகிறது. அதேபோல கல்லீரல் தன்னை தானே சுத்தப்படுத்தும் முறையை வேகப்படுத்த முருங்கை விதைகள் உதவி செய்கிறது. முருங்கை விதையில் கால்சியம், வைட்டமின்கள், இரும்பு சத்து மற்றும் நம் உடலுக்கு தேவையான அத்தியாவசிய அமினோ அமிலங்கள் நிறைந்துள்ளது.
முருங்கை விதைகளை சுமார் பதினைந்து நிமிடங்கள் வெந்நீரில் கியாதிக்க வைத்து அந்த நீரை தினமும் இரவு தூங்குவதற்கு முன் குடித்து வந்தால் நல்ல ஆழ்ந்த தூக்கம் கிடைக்கும். முருங்கை விதைகளை நெய்யில் வறுத்துப் பொடித்து பாலுடன் சேர்த்து காய்ச்சிக் குடித்தால் ஆண்களுக்கு விந்தணுக்கள் அதிகரிக்கும், நரம்புகள் வலுப்பெறும். அல்லது பாலுடன் சேர்த்து காய்ச்சிக் குடித்தால் தண்ணீர் போன்ற விந்து கெட்டிப்படும். விந்து கெட்டிப்படுவதுடன் விந்தணுக்களின் எண்ணிக்கையை அதிகரிக்கும் என்பார்கள். நரம்புகளும் வலுப்பெறும்.
சேனல் ஐ சப்ஸ்கிரைப் செய்து வீடியோவிற்கு லைக் செய்யவும். நண்பர்களுக்கு வீடியோவை ஷேர் செய்யவும்.